சுவாரஸ்யமாக தனது கருத்துக்களை முன்வைத்தார். விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் சமூகத்துக்கு நன்மையப்பா. சட்ஜிபியை பற்றி அவர் சொன்னார், இணையதள வியாபாரங்களை பற்றி அவர் சொன்னார். இணையதள வியாபாரங்களில் போய் நீங்கள் சேயோன் சேயோன் அவர்கள் சேயோன் அவர்கள் மன்னிக்கணும் சேயோன் அவர்கள் மிக அருமையான கருத்துக்களை விவாதத்தை முன்வைத்தார். தொடர்ந்து நவீன விஞ்ஞான தொழில்நுட்ப வளர்ச்சி மனித குலத்திற்கு தீமையானது என்ற அணியினுடைய விவாதி மானா செல்வகுமாரி அவர்கள் தனது விவாதத்தை இப்பொழுது முன்வைக்கிறார்.
நொக்கியா போல் நொந்து நிற்கும் நடுவர் அவர்களே, கூகுள் போல் குழு தலைவர் என்று சொல்லி அமர்ந்திருக்கும் மகேந்திரகுமார் அவர்களே, ஸ்மார்ட் போன் போல் அமர்ந்திருக்கும் சேயோன் அவர்களே, யூடியூப் போல் பியூட்டியாய் அமர்ந்திருக்கும் சுஜீவன் அவர்களே, என் அணியினரே, கணனி போல் கதிரையில் அமர்ந்திருக்கும் சபையோரே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சேயோன் அவர்கள் இப்பொழுது கூறிவிட்டு சென்றார், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி நன்மையே நன்மையே நன்மை என்று. ஆனால் இன்றைக்கு மிக்சியில மாவரைச்சி குடுக்கினமா பிள்ளைகளுக்கு சத்துமா. நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இன்றைக்கு மிக்சியும் கேஸ் குக்கரும் எல்லாம் வந்த உடனேயும் அன்றைய நாட்களில நாலு பேர் ஆட்டோல போனவியல் இன்றைய நாட்களில் ரெண்டு பேர் கூட இருக்க முடியவில்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு சதை வளர்ந்து போயிருக்கின்றது சத்து மாவால. அப்ப இதை நடுவர்களே நீங்களும் சற்று சிந்தித்து பாருங்கள். அன்றைய நாளில மண் பானையிலையும் மண் சட்டியிலையும் சமைச்சு சாப்பிட்ட உணவு சுவையா இருந்ததா? இன்று ரைஸ் குக்கரில் சமைக்கின்ற சாப்பாடு உங்களுடைய நாவுக்கு சுவையா இருக்கின்றதா? சற்று சிந்தித்து பாருங்கள் நடுவர் அவர்களே. இவர்கள் எதிரணியினருக்கு நாக்கில் உணர்வு இல்லை போல கிடக்கின்றது. அன்றைய நாட்களிலே நாங்கள் எங்களுடைய பாட்டி பூட்டன் அனைவரும் ஆரோக்கியமான வாழ்வை வாழ்ந்தார்கள். நூற்று பத்து வயது நூற்றி ஐந்து வயது மட்டும் அவர்களுடைய ஆயுசு இருந்தது. இன்றைய சமூகத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சி அடைந்த பெரும் பெருங்கொண்டதால் இன்றைய நாட்களிலே அநேகர் நாற்பது ஐம்பது வயதிலும் காட்டடைக்கில் இறந்து போகின்றார்கள். இதெல்லாம் இவருடைய தொழில்நுட்ப வளர்ச்சியால் உண்டானது ஒன்றென்று நான் இதில் ஆணித்தனமாய் கூறிக்கொள்கின்றேன். சேயோன் அவர்கள் சொன்னார்கள், போனிலும் அவர்களுக்கு போனை தலைவர் சொன்னார், போனை எங்களை தூக்கி வீசி விட விட்டான். ஆன்லைன்லேயே அவர்களுக்கு போன் மிகவும் உதவியாய் இருந்ததாம், அவர்களுக்கு பயன்பாட்டுக்கு மிகவும் சிறப்பாய் இருந்ததாம். ஆன்லைன் சேவையில் படிக்க படித்த மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஒழுங்காய் படித்தார்களா? அங்கு யாருக்கும் தெரியாது. இரண்டு கொப்பிகளையும் விரித்து விட்டு நடுவிலே போனை வைத்து விளையாடி கொண்டிருக்கும் மாணவர்களுடைய கூத்துத்தான் அதிகம் நடுவர் அவர்களே. இன்னும் சொல்ல போனால் போனில் என்ன போன் வந்து உள்ளங்கையில் அள அள உள்ளங்கையிலே மிகவும் குறுகி இருக்கிறதாம். ஆனால் அன்றைய நாட்களிலே பாட்டன் பூட்டியின் இடையில் இருந்த அந்த அன்பு காதல் இன்றைக்கு இந்த போனூடாக வந்தது கள்ள காதல் என்பதை நடுவர் அவர்களே உங்களுக்கு தெரியாதா? சொல்லுங்கள் பாப்பா. எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றது.
தேர தேர எழுத்து தேர எழுத்து தெருவில் விட்டுறாதே அம்மா, வீட்டை போகணும்.
பயப்படாதீர்கள் நடுவர் அவர்களே. எங்கே தீமை இருக்கின்றதோ உண்மையை மறைத்து பொய்யை விதைக்க கூடாது ஒருபோதும். நேர்மையாய் நடவுங்கள். தீமை என்பதை நான் ஒவ்வொருவரும் நீங்கள் தீமையால் பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உணர்ந்து